இனிமேல் யாராவது வேண்டுதல் வச்சு நான் அங்கே போய் உண்டியில போடுறேன், நான் தாலியை போடுறேன், அதை போடுறேன், லொட்டை போடுறேன், லொசுக்கு போடுறேன்னு வேணுங்க, அவ்வளோதான். நீங்களும் அடித்தர மட்டும்தான். நல்லா யோசித்து பாருங்க. தாலி போடுறது முன்ன முன்ன தாலி கட்டுறது, எடுத்துட்டு போய் தாலி எடுத்து போய் உண்டியில போடுறது, அது யாரு தாலி? அவன் கோடீஸ்வரன் ஆகிறது, அவன் கார்ல போறதுக்கு, அவன் பங்களாவில போறதுக்கு, அவன் மெத்தியில படுக்கிறதுக்கு, அவன் ஜாலி வைக்கிறதுக்கு, சொகுசா இருக்கிறதுக்கு அவன் உன் தாலியை கிடைச்சிச்சு. சொல்லு பார்க்கலாம். இனிமேல் போடுங்களா? போடுங்களா? போடக்கூடாது. கோயிலுக்கு போனா உண்டைகளே போடக்கூடாது. யாரு மாதிரி கோயில்? கோட்டீஸ்வரன் கோயில்ல உண்டியிலே போடக்கூடாது. இப்ப சொல்லிட்டேன் பாரு. இல்லாத ஏழையின் கோயில் உண்டைகள் போடுங்க. இல்லாத ஏழையின் கோயில் உண்டைகள் போடுங்க, அது நல்லது. போங்க, டூரு போங்க, பாருங்க, அந்த அம்மா வழிபட்டு வாங்க, உண்டியல் போடாதுங்க. அப்படி போடணும்னு ஆசை இருந்தா எங்கேயாவது ஒரு ஏழ்மையான கோயில், யாரும் செய்யாத ஒரு கோயில்ல போட்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் கர்மத்தை சேர்க்கிறங்க. நீங்க புண்ணியத்தை தேடல, கர்மத்தை தேடி கொண்டிருக்கிறோம். புண்ணியத்தை தேறேன் புண்ணியத்தை தேறேன்னு நீங்க போயின்னுக்கிறோங்க. புண்ணியத்தை தேட போல கர்மத்தை தேடி கோயிலுக்கு போயின்னுக்கிறோங்க. இது உண்மை கர்மம் தான். இப்போ திருடனா திருடனா இன்னும் உருவாக்குறதுக்கு பணத்தை போடுறேன். அவனுக்கு பணத்தை போடாம இருந்தா அவனுக்கு பயம் வரும்ல. நீ எடுத்துன்னு போய் கொட்டுற அஞ்சு பவுனு, பத்து பவுனு, இருபது பவுனு, நூறு பவுனு, அடாடாடா எவ்வளோ கொட்டுறானுங்க. எட்டு வந்து இப்படி எவ்வளவு மக்கள் பசியும் பட்டினு இருக்கிறாங்க. இப்படி கொட்டல, வீடு இல்லாம அங்க ஓட்ட ஓட்டல இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கல இல்ல, அதெல்லாம் விட்டு போட்டு எடுத்துன்னு போய் கொட்டுறான் பாரு. அவனா உண்மையா கருமத்தை சேர்த்துறவன். இன்று முதல் நான் சொல்றேன், இந்த வீடியோ மூலமாக மக்களுக்கு, இந்த உலகத்துக்கும் சொல்றேன், எவன் இந்த உண்டைகளை அதிக பணம் கோடிக்கணக்கு திருப்பதியிலே மத்ததிலே எந்த தெய்வங்கள் தேவதைகள் போடுறானோ நிச்சயமாக அவனுக்கு கருமம் உண்டாங்க. நான் அடிச்சு சொல்றேன், கருமத்தை சேர்த்துறவன். ஏன் என்றால் கர்மத்தை சேர்க்கறதுக்கு உண்டிகள் போடுறாங்க, அவன் அதை எடுத்துட்டு போயிட்டு சொகுசா வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நானே வளர்ந்தா கூட எனக்கும் போடாதுங்க, தயவு செய்து சொல்றேன், நிச்சயமா போடாதுங்க. ஏன்னா நமக்கு ஒன்று நாய் இல்லை, அவங்களுக்கு ஒரு நாய் இல்லை. நானும் நிறைய வளர்ந்துட்டேன், எனக்கு கூட தேவையில்லை. ஆனா நான் வளர்ந்துட்டாலும் கப்புனுக்க மாட்டேன். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஒரு அப்படியே மாத்திட்டு நான் ஒன்றும் இல்லாதவே இவ்வளோ பயங்கரமா பண்றவன், இன்னும் என்கிட்ட பணம் தான் நான் கப்பனுக்கு ஒன்றா டா டா நேரம் நான் தலைக்கில புரள மாட்டேன். பணம் தான் இன்னும் இந்த அறுபத்தி நாலு கணபதி கட்டியிருக்க மாட்டேனா? நான் தான் பணம் சம்பாதிக்க தேவை எல்லாம் கெடுத்துன்னு இப்போ. ஆறாயிரம் ரூபாய் பில்லி சுனி பிரச்சனைக்கு பிரிய, கடன் மணி பிரச்சனைக்கு பிரிய, ஓமத்திலே எல்லாம் பேய் ஓட்டுறேன், ஓமத்திலே சாமி அடிக்கிறேன், இப்படி எல்லாத்தையும் நானே எல்லாத்தையும் தடுத்துக்கிறேன். எனக்கு எங்க வந்து பணம் சேரும்? விடு, சேரலாம், சேருது சேரா கட்டிக்கிடு, எப்பயாவது முதல்ல கட்டிக்கலாம் விடு, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா என்னுடைய வார்த்தைகள் இந்த உலகம் உள்ள நான் போனாலும் இந்த வார்த்தை என்னைக்கு அழியக்கூடாது.